வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே காத்திருப்பு கிராமத்தில் மழையில் சிறிய குடிசை வீடும் இடிந்து இருப்பிடமின்றி மகள் பேத்திகளுடன் பரிதவித்த மூதாட்டிக்கு பாதுகாப்பான வீடு கட்டி கொடுத்த பாரதி மோகன் அறக்கட்டளை திறப்பு விழாவில் சமூக ஆர்வலருக்கு மூதாட்டியின் குடும்பம் மற்றும் கிராம மக்கள் நன்றி தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே காத்திருப்பு கிராமத்தைச் சேர்ந்தவர் தில்லையம்மாள். 65 வயதாகும் இவர் மகள் மற்றும் இரண்டு பேத்திகளுடன் சேதமடைந்த குடிசை வீட்டில் வசித்து வந்தார். இந்த நிலையில் சில வாரங்களுக்கு முன்பு பெய்த மழை மற்றும் காற்றில் அந்த குடிசை வீடும் முற்றிலும் சரிந்து கீழே விழுந்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் மனவேதனை அடைந்த மூதாட்டி தார்ப்பாய் அமைத்து சிறிய குடிலில் வசித்து வந்தார். மகள் மற்றும் இரண்டு பேத்திகளை வைத்துக்கொண்டு வீட்டில் அமரக்கூட இடமிடாமல் பாதுகாப்பற்ற நிலையில் மிகுந்த சிரமத்துடன் வசித்து வந்தார். விவசாய கூலி வேலைக்கு செல்லும் மூதாட்டியால் வீட்டை சீரமைக்க முடியாமல் வறுமை நிலை குறித்து கிராம மக்கள் மூலம் அறிந்த பெரம்பலூர் சமூக சேவகர் பாரதி மோகன் மூதாட்டிக்கு உதவிட முன்வந்தார். மூதாட்டியின் வீட்டின் அருகில் உள்ள இடத்தில் பாரதி மோகன் தனது நண்பர் மற்றும் சமூக ஆர்வலர்களின் உதவியுடன் ரூபாய் 3 லட்சம் மதிப்பில் பாதுகாப்பான வீடு கட்டும் பணியை கடந்த மாதம் துவங்கப்பட்டு அனைத்து பணிகளும் முடிந்த நிலையில் கட்டி முடிக்கப்பட்ட வீட்டை மூதாட்டியையே வைத்து திறப்பு விழா செய்து இன்று அவரிடம் வீட்டை ஒப்படைத்தார். மூதாட்டி மற்றும் அவரது மகள் மற்றும் பேத்திகளுக்கு புத்தாடை அணிவித்து மளிகை பொருட்களையும் வழங்கினார். விழாவிற்கு தேவையான காலை உணவுகளையும் தயார் செய்து சமூக சேவகர் தொடர்ந்து கிராம மக்கள் அனைவருக்கும் விருந்து அளித்தார். மூதாட்டி குடும்பத்தினருக்கு பாதுகாப்பான வீடு கட்டி கொடுத்த சமூக ஆர்வலர் பாரதி மோகனுக்கு கிராம மக்கள் மற்றும் மூதாட்டி குடும்பத்தினர் பாராட்டு தெரிவித்தனர்.
என்னுடைய பேர் வந்து பாரதி மோகன், சமூக சேவகர் எஸ் பாரதி மோகனுடைய நிறுவனர் தலைவர் நான். இன்று வந்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா காத்திருப்பு கிராமத்தில் வசித்து வரும் தில்லையம்மாள், 65 வயசு அவங்களுக்கு. அவங்களுக்கு ரெண்டு பேர பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க அன்றாட விவசாய வேலைக்கு ஒரு 500 ரூவா சம்பளத்துக்கு வேலைக்கு போனால் மட்டும்தான் அந்த குடும்பத்தில் அன்னைக்கு உள்ள உணவுப் பொருளுக்கான அவங்க சாப்பிட்றதுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்திக்க முடியும். அதை தாண்டி அவங்களால வீடு கட்டி அவங்களுடைய வாழ்வு, அவங்களுடைய ஒரு நிம்மதியாக அந்த வீட்டில் தூங்கி எந்திரிக்கிறதுக்கான ஒரு நிம்மதியான ஒரு வீடு இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பதா இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. உடனடியாக நம்ம அந்த இடத்துக்கு வந்திருந்தோம். வந்து பார்க்கும் பொழுது அந்த தாயோடைய கண்ணீரை பார்த்து நான் மிகவும் மிகவும் கஷ்டப்பட்டுட்டேன். ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து 17 வீடு கட்டி கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த வீட்டை பார்த்த பிறகு இந்த 2025லேயும் நம்ம மக்கள் இப்படி இருக்காங்களா அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் கடுமையாக அவங்களுக்காக நான் உழைக்கணும், அவங்களுக்காக இது போல் ஒரு அவங்க நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கிறதுக்கான வீடுகளை நம்ம வந்து கட்டி கொடுக்கறதுக்கான மிகப்பெரிய முயற்சிகளை நான் எடுக்கணும்னு சொல்லி நான் வந்து இப்போ அதிக அளவு நான் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கு நான் வந்து ஆசைப்பட்றேன். ஏன்னா அந்த தாயோடைய கண்ணீரை பார்க்கும்பொழுது யாராவது நம்மளை வந்து காப்பாற்றுவாங்களா, யாராவது நமக்கு வந்து இந்த வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் பட்ட கண்ணீருக்கு கிடைத்த இந்த வீடு தான். ஏன்னா எத்தனையோ மக்களுடைய உதவியோட இந்த தாய்க்கு இப்போ 20 நாள்லேயே இந்த வீட்டை கட்டி அந்த தாய் சந்தோஷத்தோடு இருக்கணும், அந்த குடும்பம் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த வீட்டை கட்டி இன்றைக்கி அவங்க கையில் ஒப்படைச்சிருக்கிறோம். இது போல் இந்த உள் கிராமங்களில் எத்தனையோ வீடுகள் இல்லாமல் தவிக்கக்கூடிய மக்கள்கள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இங்கே யாரையும் குறை சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி நம்ம பிறக்கும் பொழுது எதுவும் எடுத்துகிட்டு வரது போகிறதில்ல, இறக்கும் பொழுதும் எதுவும் எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. நம்ம சம்பாதிக்கிறது எதுவுமே நம்ம பின்னாடி வரப்போகிறது கிடையாது. அடுத்த பிறவின்னு ஒன்று இருக்கானுங்கிறது யாருக்குமே தெரியாது. நம்ம இருக்கும் பொழுதே இல்லாதவங்களுக்கு, நம்ம கண்ணுக்கு முன்னாடி கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு உதவி பண்ணுறது தான் நான் ஒரு மனித நேயமாக நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கோம், நம்ம குடும்பம் நல்லா இருக்குது, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சுயநலமாக ஓடுற இந்த உலகத்தில் கொஞ்சம் பொதுநலமாக மற்றவங்களையும் திரும்பி பார்க்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த வீடியோவெல்லாம் வெளியிடுறோம். ஏன்னா நம்ம சமூக வலைத்தளங்களில் போட்ட அடுத்த நொடியிலேயே அந்த அம்மாவுக்கு வீடு கட்டி கொடுக்க எத்தனையோ நல்ல உள்ளங்கள் முன் வந்தாங்க. முன் வந்து இன்றைக்கி 3 லட்சம் ரூபாய்க்கு இந்த வீட்டை கட்டி அவங்க கையில் ஒப்படைக்கும் பொழுது அவங்க முகத்தில் பார்த்த சந்தோஷத்தை விட இந்த உலகத்தில் பணம், பேர், புகழ் எதுவுமே பெருசு இல்லைன்னு நான் நினச்சேன். ஏன்னா அந்த ஏக்கம், அந்த தாயோடைய ஏக்கம், நம்மளை யாராவது காப்பாற்றுவாங்களான்ற அந்த ஏக்கம், அந்த கஷ்டம், அந்த வறுமை, அந்த பசி, அந்த அந்த தூங்கி எந்திரிக்க முடியலையே, ஒரு நிம்மதியாக ஒரு இடத்துல அந்த வீட்டில் படுத்து தூங்கி எந்திரிக்க முடியலையேன்ற அந்த பசி, அந்த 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 வறுமையை பார்த்தேன், அந்த கண்ணில் அந்த கண்ணீரை பார்த்தேன், அந்த வேதனையை பார்த்தேன். அதனால தான் இன்றைக்கி வந்து அந்த தாயை சந்தோஷப்படுத்தணும். ஏன்னா இந்த ஒரு தாய் மட்டும் நம்ம இங்கே கண்ணீர் விடலை, நல்லா தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு உள் கிராமங்களில் இது போல் கண்ணீர் விட்டு கதறக்கூடிய, பசியில், வறுமையில், ட்ரெஸ் இல்லாமல், தன் பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாமல் எத்தனையோ குடும்பங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. அதனால் இளைஞர்களுக்கு ஒன்றே ஒன்று தான், நம்ம என்றைக்குமே நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் நமக்காகவே இருக்கக்கூடாது, மற்றவங்களை நோக்கி ஓடணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சமூக சேவைன்ற ஒரு புரட்சியை உருவாக்கிட்டு வரோம். இது தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு இடத்துலையும் இங்கே வந்து யாரும் சார்ந்து கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் இங்கே அக்கறைன்றது இருக்குது. இங்கே யார் எவருங்கிறது இங்கே முக்கியமே இல்லை. இங்கே எல்லாருக்குமே அந்த அந்த அக்கறைகள் இருக்குது. அந்த வந்து அந்த கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு உதவி பண்ணுற அந்த பண்பும் அந்த அந்த பணிவும் இருக்குது. அது முதல்ல எல்லாருக்கும் வரணுங்கிறதுக்காக தான் நம்ம தொடர்ந்து நம்ம இது மாதிரி ஏழை எளிய மக்கள் நம்ம வந்து உதவி பண்ணிக்கிட்டு வரோம். இன்றைக்கி அந்த வீடை கட்டி அவங்க கையில் ஒப்படைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, மயிலாடுதுறை மாவட்டத்தில் தினந்தோறும் ரோட்டோரத்தில் இருக்கிற ஆதரவற்ற மக்களுக்கு 200க்கும் மேற்பட்ட முதியவர்களுக்கு உணவு நம்ம வீட்டிலேயே சமைச்சு கொண்டு வந்து நம்ம வந்து அந்த ரோட்டோரத்தில் பசியில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் கொடுத்து அவங்க பசியை போக்கிட்டு வரோம். மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை முடித்திருத்தம் பண்ணி குளிப்பாட்டி அவங்கள வந்து ஒரு இல்லத்தில், பாதுகாப்பான இல்லத்தில் சேர்த்து மறுவாழ்வு கொடுக்குறோம். அப்படி அவங்க குடும்பம் தேடி வந்து அவங்க குடும்பத்தோடையும் காவல்துறை உதவியோடு ஒப்படைக்கிறோம். சட்டத்தில் எந்த விதிமுறைகள் இருக்கோ அது செயல்பட்டு தான் அவங்கள அது மாதிரியான வேலைகளை செய்கிறோம். அது மட்டும் இல்லை, இது மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு நம்ம வந்து அந்த கை கால் அழுகி போனவங்க, கால் புண்ணோடு இருக்கிறவங்க, உடம்பு முழுக்க தொய் நோயால் பாதிக்கப்பட்டவங்க, இவங்கெல்லாம் மீட்டு எடுத்து நாங்கள் அரசு மருத்துவமனையில் வச்சு அவங்க சிகிச்சை அளித்து அவங்கள வந்து பாதுகாப்பான இடத்துல சேர்க்குறோம். அவங்களுடைய உயிரை மீட்டு எடுக்கிறோம். ஒரு மனித நேயத்தோடு அவங்க உயிரை மீட்டு எடுத்து அந்த அந்த உயிரை பாதுகாக்கிறோம். அந்த பண்பு வேணும். நம்ம தேசத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதருக்கும் அந்த பண்பும் அந்த அக்கறையும் இருக்குது. இங்கே யாரையும் குறை சொல்லி புரோஜனம் இல்லை. ஒவ்வொரு இளைஞர்களும் நம்ம முன் உதாரணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இன்றைக்கி அந்த வீட்டை கட்டி கொடுத்து அவங்க கையில் ஒப்படைச்சதுக்கு உதவியாக இருந்த அனைவருக்கும் எங்களுடைய மனம் மேலும் மேலும் எங்களுடைய சேவைக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.